Vallavan உங்களில் ஒருவன்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான தமிழக வேளாண் பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டுச்சு. அதை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் நிதியாண்டுக்கான வேளாண் வரவு செலவு திட்டத்திற்கு நாற்பத்தி இரண்டாயிரத்தி இருநூற்றி எண்பத்தோரு புள்ளி எண்பத்தெட்டு கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. இரண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னுல நூற்று ஐம்பத்தி இரண்டு லட்சம் ஏக்கரா இருந்த சாகுபடி பரப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றுல நூற்று ஐம்பத்தைந்து லட்சம் ஏக்கரா உயர்த்தப்பட்டுச்சு. கடும் நிதி நெருக்கடி ஏற்பட்ட போதிலும் இயற்கை பேரிடர்களால் ஏற்பட்ட பயிர் சேதத்திற்கு முன்னூற்று எண்பது கோடியே நாற்பது லட்சம் ரூபாய் நிவாரணத் தொகை நான்கு லட்சத்து ஐம்பதாயிரம் விவசாயிகளுக்கு மாநில பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து வழங்கப்பட்டிருக்கு. இயற்கை இடர்பாடுகளால் ஏற்படும் வருவாய் இழப்பிலிருந்து விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை காத்திட இருபத்தைந்து லட்சம் விவசாயிகளுக்கு பயிர் காப்பீட்டு இழப்பீட்டுத் தொகையா அரசு அறிவிச்சிருக்கிறாங்க. இரண்டு ஆண்டுகள்ல ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் மின் இணைப்புகள் வழங்கப்பட்டிருக்கு. நடப்பாண்டுல விவசாயிகளுக்கு ஐம்பதாயிரம் மின் இணைப்புகள் வழங்கப்படும் அப்படின்றது வரவேற்கத்தக்க விஷயம்தான். கடந்த ஆண்டு நாற்பத்தைந்து லட்சம் மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டிருக்கு. வேளாண் பரப்பை அதிகரித்து உற்பத்தியை பெருக்க ரூபாய் நூற்றெட்டு கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்காங்க. மண் வளத்தை பேணி காக்கவும் மக்கள் நலன் காக்கும் விதமான உயிர்ம வேளாண்மை போன்ற அனைத்து வேளாண் செய்முறைகளையும் ஊக்கப்படுத்தவும் முதலமைச்சரின் மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் திட்டம் என்ற புதிய திட்டம் இருபத்தி இரண்டு இனங்களுடன் செயல்படுத்தப்படும் என்ற அறிவிப்பு விவசாயிகளை மகிழ்விக்கும் வகையில அமைந்திருக்குன்னு சொல்றாங்க. அது மாத்திரம் இல்லாம ரசாயன உரங்களின் பயன்பாட்டினை குறைத்து மண்ணின் வளம் காக்க ஆறு கோடியே இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய் மத்திய மாநில அரசுகள் நிதி ஒதுக்கீடு செய்யப்படும். முப்பத்தி ஏழாயிரத்து ஐநூறு ஏக்கர் களர் நிலங்களை சீர்படுத்த ஏழு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாயும் முப்பத்தி ஏழாயிரம் ஏக்கர் அமிர நிலங்களை சீர்படுத்த பதினைந்து கோடி ரூபாயும் ஒதுக்கீடு செய்யப்படும். இரண்டு லட்சம் விவசாயிகளுக்கு பத்து லட்சம் ஏக்கரில் பயிரிடுவதற்கு ஐந்து லட்சம் லிட்டர் உயிர் உரங்கள் ஏழு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாயில் ஒதுக்கீடு வழங்கப்படும். இதுவும் சந்தோஷம் அளிக்கக்கூடிய விஷயமா பார்க்கப்படுது. வேம்பினை பரவலாக்கம் செய்திடும் வகையில் பத்து லட்சம் வேப்ப மரக்கன்றுகள் வேளாண் காடுகள் திட்டத்துல இலவசமா விநியோகிக்கப்படும். இதற்காக இரண்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும். இயற்கை விவசாயத்திற்கு இயற்கை உரம் தயாரிக்க நூறு குழுக்களுக்கு ரூபாய் ஒரு கோடி நிதி உதவி வழங்கப்பட்டுட்டு வருது. பத்தாயிரம் விவசாயிகளுக்கு தலா இரண்டு மண்புழு உரப்படுகைகள் வழங்கிட ரூபாய் ஆறு கோடி மானியம். வேளாண் காடுகள் திட்டம் மூலம் பூச்சி நோய் தாக்குதலை கட்டுப்படுத்த பத்து லட்சம் வேப்ப மரக்கன்றுகள் இலவசமா வழங்கிட ரூபாய் இரண்டு கோடி நிதி ஒதுக்கீடு போன்ற அறிவிப்புகள் இயற்கை வேளாண்மையை ஊக்கப்படுத்தும் விதமாக அமைஞ்சிருக்கு.
இயற்கை வள மேம்பாட்டு பணிக்காக மட்டும் ரூபாய் ஏழாயிரம் கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்குது. பதினான்காயிரம் ஒருங்கிணைந்த பண்ணைய தொகுப்புகள் அமைச்சிட ரூபாய் நாற்பத்தி இரண்டு கோடி நிதி ஒதுக்கீடு. தமிழ்நாட்டில் காலநிலை மாற்றத்தினால பாதிக்கப்படாத சிறப்பு வேளாண் கிராமங்களை உருவாக்க மற்றும் பரவலாக ரூபாய் ஒன்று புள்ளி நாற்பத்தெட்டு கோடி நிதி ஒதுக்கீடும். சத்தியமங்கலம் செவ்வாழை, கொல்லிமலை மிளகு, மீன்பூர் சீரக சம்பா, ஐயம்பாளையம் நெட்டை தென்னை, உரிகம்புளி, புவனகிரி மிதிப்பாகற்காய், செஞ்சோளம், திருநெல்வேலி அவுரி, ஓட்டைப்பட்டி விதையில்லா திராட்சை, செங்காந்தல் விதை ஆகிய பத்து பொருட்களுக்கு புவிசார் குறியீடு பெற முப்பது லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்காங்க. இதெல்லாம் மகிழ்ச்சி அளிக்கும் விதமாக தான் பார்க்கப்படுது. வேளாண் திட்டங்கள் வந்து நிறைய பேர் வந்து யூஸ்ஃபுல்லான ஒன்றா தான் சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இலக்கிய சுவை கலந்த ஆக்கப்பூர்வமான வேளாண் நிதிநிலை அறிவிப்புக்கு வரவேற்பும் அளிக்கப்பட்டிருக்கு. இது தொடர்பாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நல்ல கருத்துக்களையும் நல்ல திட்டங்களை இவங்க முன்மொழிஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. கடந்த மூன்று ஆண்டுகளை தாக்கல் செய்யப்பட்ட நிதிநிலை அறிக்கையில கூறப்பட்ட உறுதிமொழிகள், திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ள விவரங்களை நிதிநிலை அறிக்கை சொல்லியிருக்காங்க. வரும் ஆண்டுல இயற்கை சார்ந்த சாகுபடிக்கு ஊக்கமளிக்கும் திட்டங்கள் முன் வச்சிருக்காங்க. மண்ணுயிர் பாதுகாக்கும் திட்டத்திற்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டிருக்கு. ஆடாதொடா, நொச்சி, செங்காந்தல் உள்ளிட்ட மூலிகை செடிகள் வளர்ப்புல கவனம் செலுத்தியிருக்காங்க. சிறுதானியங்கள் மற்றும் பருப்பு வகைகள் உற்பத்திக்கு கூடுதல் கவனம் செலுத்தப்பட்டிருக்கு. மண்புழு உற்பத்திக்கு மானியம் வழங்கும் திட்டம் அறிவிக்கப்பட்டிருக்கு. ஒரு கிராமத்துக்கு ஒரு பயிர் அப்படின்ற ஒரு புதிய திட்டம் பதினைந்தாயிரத்து இருநூற்றி எண்பது கிராமங்களை செயல்படுத்தப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்கிறது ஒரு நல்ல புதிய முயற்சியாக இருக்கு. டெல்டா கால்வாய்கள் தூர்வார ரூபாய் நூற்று பத்து கோடி ஒதுக்கப்பட்டிருக்கு. பாசன பரப்பளவு சுமார் ஒரு லட்சம் ஏக்கரா உயர்த்தப்பட்டிருக்கு. கூட்டுறவு பயிர்க்கடனா ரூபாய் பதினாறாயிரத்து ஐநூறு கோடி இலக்கு நிர்ணயித்து அதுக்கு வந்து எழுநூறு கோடி வட்டி மானியம் வழங்குறதா உறுதியளிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதியளிப்பு திட்டத்திற்கு ரூபாய் ஏழாயிரம் கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. வேலை உறுதியளிப்பு திட்டத்துல வேலை அட்டை பெற்றுள்ள தொழிலாளர் குடும்பங்களுக்கு ஆண்டுக்கு நூற்றி ஐம்பது நாள் வேலை வழங்கும் அறிவிப்பும் வெளியாகும்ட்டு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா அதுலயும் ஒரு சில முரண்பாடுகள் இருக்கிறதா தெரிவிக்கப்பட்டிருக்கு. பேரிடர் காலங்கள்ல பேரிழப்புகளை சந்திக்கும் விவசாயிகளுக்கு காப்பீட்டு திட்ட உதவி முழுமையா கிடைப்பதை உறுதி செய்யறதும் அவசியமா பார்க்கப்படுது. இது தொடர்பா தனியார் காப்பீட்டு நிறுவனங்களை தவிர்த்து பொதுத்துறை காப்பீட்டு நிறுவனங்களை அனுமதிக்கணும் அப்படின்ற ஒரு ரெக்வஸ்டும் கொடுத்திருக்கிறாங்க.
ஒப்பீட்டு அளவில் வேளாண் வணிகம், பொறியியல் துறை, கால்நடை பராமரிப்பு, மீன்வளம் ஆகியவற்றுக்கு நிதி ஒதுக்கீடு குறைக்கப்பட்டிருக்குது. இதனை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் சொல்லியிருக்காங்க. நில தொகுப்பு சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் அப்படின்ற கோரிக்கை குறித்து நிதிநிலை அறிக்கையில எதுவுமே இடம் பெறல அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. பரந்துபட்ட பிரிவினரின் கருத்துக்களையும் தேவைகளையும் கேட்டறிந்து ஆக்கப்பூர்வமான திட்டங்களுடன் இலக்கிய சுவையுடன் அமைந்த வேளாண் நிதிநிலை அறிக்கை வரவேற்கத்தக்கதாக அமைஞ்சிருக்கு அப்படின்றதும் ஒரு சாரரின் கருத்தா இருக்கு. ஆனா ஒரு சாரர் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, பலனில்லாத இந்த வேளாண் திட்டம் தேவையற்ற ஒன்னா பார்க்கப்படுது எங்களை பொறுத்த வரைக்கும் அப்படின்ட்டு ஒரு சாரர் வந்து சொல்லியிருக்காங்க. திமுக தேர்தல் அறிக்கையில திமுக ஆட்சிக்கு வந்தா விவசாயிகளுக்கு ஒரு குவிண்டால் நெல்லுக்கு ரூபாய் ரெண்டாயிரத்து ஐநூறு வழங்கப்படும் சொல்லியிருந்தாங்க. இதுவரை அது கொடுக்கவே இல்லை. அதே போல கரும்பு விவசாயிகளுக்கு ஒரு மெட்ரிக் டன் கரும்புக்கு ஆதார விலையா நாலாயிரம் வழங்கப்படும் சொன்னாங்க. ஆனா மத்திய அரசு நிர்ணயித்த விலையோடு சிறப்பு ஊக்கத்தொகையா ரூபாய் இருநூற்று பதினைந்து வழங்கப்படும் அப்படின்ட்டு வேளாண் பட்ஜெட்ல சொல்லப்பட்டிருக்கு. எங்களுக்கு வந்து பலன் தரும் திட்டம் இல்லாததால இது விவசாயிகளுக்கு ஏமாற்றம் அளிக்கக்கூடிய ஒரு பட்ஜெட்டாக நாங்க பாக்குறோம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. குறுவை சாகுபடியால டெல்டா மாவட்டத்துல பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு இழப்பீடு எதுவுமே அறிவிக்கப்படல. இது வேதனைக்குரியதா இருக்கு. டெல்டா மாவட்டத்துல சம்பா பயிரிட்ட விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்களுக்கு நிவாரணம் வழங்கணும். தென் மாவட்டம் வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட விளைநிலங்களை சீர் செய்து கொடுக்கணும். இன்றைய வேளாண் பட்ஜெட் தாக்கல் செய்த வேளாண் அமைச்சரோட சொந்த தொகுதியில இருக்கக்கூடிய கூட்டுறவு சர்க்கரை ஆலையை முழுமையாக இயக்காத அரசுதான் இந்த அரசுன்ட்டு எதிர்கட்சிகள் அவங்களோட கண்டன பதிவு பண்ணியிருக்காங்க. இயற்கை விவசாயத்துக்கு இந்த வேளாண் பட்ஜெட்ல எந்த அறிவிப்புமே இல்லை, நிதி ஒதுக்கீடு இல்லை. எல்லாரும் இப்ப பாத்தீங்கன்னா இயற்கை விவசாயத்தை நாடி போயிட்டு இருக்கிறாங்க. ஆனா பட்ஜெட்ல அதுக்கு எதுவுமே அறிவிக்கப்படல. தென்னை விவசாயிகளுக்கு எந்த அறிவிப்பும் இல்லை. தேர்தல் அறிக்கையில தென்னை விவசாயிகளுக்கு திட்டங்கள் அறிவிக்கப்படும் சொல்லியிருந்தாங்க. நீரா போன்ற பதநீர் இறக்கப்படும் சொன்னாங்க. ஆனா பட்ஜெட்ல அது தொடர்பா எந்த அறிவிப்புமே அவங்க சொல்லல. காவிரி குண்டாறு திட்டம் கிடப்புல போடப்பட்டிருக்கு, அதுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யல. மேகதாட்டு பற்றி பட்ஜெட்ல எந்த தகவலும் இல்ல. நடந்தாய் வாழி காவிரி திட்டத்தை மத்திய அரசிடம் போராடி பெற்றாங்க, அது தொடர்பான எந்த விதமான அறிவிப்புமே இல்ல. இதே போல கோதாவரி காவிரி இணைப்பு திட்டத்திற்கு இந்த அரசு எந்த முயற்சியும் எடுக்கல. அதனால இந்த அரசு செயல்படாத அரசு அப்படின்றதுக்கு இந்த பட்ஜெட்டே பெரிய உதாரணம் அப்படின்ட்டு எதிர்கட்சிகள் அவங்களோட கண்டனங்களை பதிவு பண்ணிட்டு வராங்க. கடந்த வேளாண் பட்ஜெட்ல அறிவிக்கப்பட்ட முடிச்சு கொடுத்துருவோம் முடிஞ்சிரும் அப்படின்னு சொன்னதே வந்து நிறைய கிடப்புல போடப்பட்டிருக்கு. கிடப்புல போடப்பட்டதையே இவங்க இன்னும் சரி பண்ணாம புது புது பட்ஜெட்டுங்களை அறிவிச்சு அதுவும் கிடப்புல தானே போடப்பட போகுது, அதை மட்டும் என்ன செயல்படுத்தப்பட போறாங்களா? திமுக ஆட்சிக்கு வந்தா விவசாயிகளுக்கு இப்படி நாங்க செய்வோம், வேளாண் தொழிலை சார்ந்த விஷயங்களுக்கு இப்படி செய்வோம் அப்படின்ட்டு ஆஹா ஓஹோன்ட்டு அவங்க நிறைய வந்து வாக்குறுதிகளை அள்ளி விட்டாங்க. அதை நம்பி இந்த வேளாண் அறிக்கை எங்களுக்கு சிறந்ததாக அமையும் நாங்கள் எதிர்பார்த்தோம். ஆனால் எங்களுக்கு இது ஏமாற்றத்தை கொடுத்துருக்குது அப்படின்ட்டு எதிர் தரப்புல அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணியிருக்காங்க. ஆனாலும் இந்த பட்ஜெட் வரவேற்க தகுந்த பட்ஜெட், பல விஷயங்களுக்கு இது உந்துதலையும் ஊக்கத்தையும் வளர்ச்சியும் கொடுத்திருக்கு அப்படின்ட்டு சொல்றாங்க. ஒவ்வொருத்தருடைய கருப்பு கருத்துக்களும் வந்து வித்தியாசமான கருத்துக்கள் அமையும். அதனால ஆளக்கூடிய ஆட்சியை பற்றி ஒரு சிலருடைய கருத்துக்கள் இப்படியா இருக்கு, ஒரு சிலர் கருத்துக்கள் அப்படியா இருக்கு. ஆகவே இப்ப சொல்லப்பட்டிருக்க இந்த வேளாண் பட்ஜெட்ல கிடப்புல எதுவும் போடாம எல்லாமே நிறைவேற்றப்படுமா இல்ல கிடப்புல போடப்படுமா அப்படின்றத இனி வரும் நாட்கள்ல நாங்க பொறுத்திருந்து தான் நம்ம பார்க்கணும். பார்ப்போம் என்னதான் நடக்குதுன்ட்டு.
vallavan உங்களில் ஒருவன்.